திண்டுக்கல் நல்லாம்பட்டி அருகே போலீசாரிடமிருந்து தப்பிக்க முயற்சி செய்த வாலிபர் கால் எலும்பு முறிவு. மனிதாபிமான அடிப்படையில் மீட்டு சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதித்த போலீசார். சனிக்கிழமை காலை 9 மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல் மாவட்டம் யாகப்பன்பட்டி அந்தோனியார் கோவில் அருகே கடந்த 12ஆம் தேதி அன்று நின்று கொண்டிருந்த அதே பகுதியைச் சேர்ந்த ஆர். சேசுராஜ், எஸ். சேசுராஜ் உள்ளிட்ட 5 பேரை அரிவாளால் வெட்டியது தொடர்பாக தாலுகா காவல் நிலைய ஆய்வாளர் பாலமுருகன் தலைமையிலான போலீசார் அப்பகுதியில் தீவிர விசாரணை மேற்கொண்டு மேற்படி சம்பவத்தில் ஈடுபட்ட நல்லாம்பட்டியைச் சேர்ந்த தினேஷ் என்ற அகோரி தினேஷ், பாலகிருஷ்ணன், சதீஷ்குமார், துளசிராஜன், நாகல் நகரைச் சேர்ந்த விஜய் ஆகிய 5 பேரை கைது செய்து அவர்களிடமிருந்து அரிவாள் உள்ளிட்ட பயங்கர ஆயுதங்கள், இருசக்கர வாகனங்கள் ஆகியவற்றை பறிமுதல் செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். இந்நிலையில் இவ்வழக்கின் முக்கிய குற்றவாளியான திண்டுக்கல் அருகே உள்ள கண்ணார்பட்டியைச் சேர்ந்த கண்ணன் மகன் யுவராஜ் என்ற யுவராஜ்குமார், வயது 35 என்பவர் நல்லாம்பட்டி பகுதியில் பதுங்கியிருப்பதாக கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் அப்பகுதியில் போலீசார் தீவிர கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டிருந்த போது அங்கு இருந்த முட்புதர் பகுதியில் பதுங்கியிருந்த யுவராஜ் தப்பித்து ஓட முயற்சி செய்த போது கீழே விழுந்து கால் எலும்பு முறிவு ஏற்பட்டது. குற்றச்சம்பவத்தில் ஈடுபட்டவர் என்றும் பாராமல் மனிதாபிமான அடிப்படையில் போலீசார் உடனடியாக அவரை மீட்டு திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். அங்கு அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இதுகுறித்து தாலுகா போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.